சற்று முன் தமிழகம் முழுக்க பாஜக தலைவர் annamalai அவர்கள் மீண்டும் மாநில தலைவராக தொடர கூட்டு பிரார்த்தனைகள் மற்றும் சாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் என பல கட்ட நடவடிக்கைகளில் பாஜக நிர்வாகிகள் இறங்கியிருக்காங்க. முக்கியமா சென்னை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கலைதேவி அப்படிங்கிறவங்க நம்ம சோசியல் மீடியாவில் மிக பிரபலமான பேசக்கூடிய ஒரு நபர், பாஜகவுடைய ஆதரவாளர், பாஜகவுடைய கட்சி மாநில பேச்சாளர். இவங்க தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் வந்து மீண்டும் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து பதவியேற்க வேண்டும், தலைவராக பதவியேற்க வேண்டும்னு அங்குள்ள சாமிக்கு வந்து சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்திருக்காங்க. அந்த வீடியோ பகிர்வும் நமக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அனைத்து தொண்டர்களாலும் அனைத்து பாஜக கட்சி நிர்வாகிகளாலும் annamalai அவர்களை மீண்டும் தலைவராக வர வேண்டும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை பாஜக தலைமை பூர்த்தி செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக தலைமை annamalai அவர்களை அறிவித்து விட்டார்கள் என்றால் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம annamalai அவர்கள் தலைமையிலான ஆட்சி அமைவது உறுதி அப்படிங்கிறதுல நம்ம வந்து உறுதியா இருக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.